பிரியமானவர்களே, சபையே, நீ எங்கே இருக்கிறாய்? எங்கே இருக்கிறாய்? விழிக்க வேண்டிய தருணம் அது. விழிக்க வேண்டிய தருணம் அது. நீ விழித்துக் கொள்ளாவிடில் சத்துரு உன்னை மேற்கொண்டு விடுவான் என்பதை மறந்து போக வேண்டாம். சிம்சோன் கூட அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். ஆனால் அவனோ தெலீலாளின் மடியிலே படுத்து தூங்கி கொண்டிருந்தான். தெலீலாளின் மடியிலே அவன் தூங்கி கொண்டிருந்த போது என்ன நடந்தது? அவள் தெலீலாள் அவனை என்ன செய்தாள்? அவனை தூங்க பண்ணி அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. சிறுமைப்படுத்த தொடங்கினாள். நியாயாதிபதிகளுடைய புத்தகம் 16வது அதிகாரம் 19வது வசனம். சபையே, நீ உலகத்தின் மடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். இந்த உலகம் ஒரு நாள் உன்னை சிறுமைப்படுத்த தொடங்கும் என்பதை மறந்து போக வேண்டாம். அவள் சொன்னாள், 20வது வசனம், அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தியர் உன்மேல் வந்து விட்டார்கள். சபையே, சத்துரு உன்மேல் வந்து விட்டான், சத்துரு உன்மேல் வந்து விட்டான் என்பதை மறந்து போக வேண்டாம். உன்னிடத்தில் அல்ல, உன் அருகில் அல்ல, உன்மேல் வந்து விட்டான். நீ என்ன செய்ய போகிறாய்? நீ என்ன செய்ய போகிறாய்? நீ விழித்துக் கொள்ளாவிடில் அவன் உன்னை மேற்கொண்டு விடுவான் என்பதை நீ மறந்து போக வேண்டாம், மறந்து போக வேண்டாம். சபையே, விழிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறாய், விழிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறாய். சிம்சோன் விழித்தான். அவன் நித்திரையை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு விட்டு வெளியே போவேன் என்றான். எப்போதும் போல உதறி போட்டு விட்டு வெளியே போவேன் என்று சொன்னான். அவன் விழித்த போது கர்த்தர் அவனை விட்டு விலகி இருந்தார். விழிக்கும் போது கர்த்தர் உன்னை விட்டுட்டு விலகின பிறகு நீ விழித்து பிரயோஜனம் இல்லை என்பதை மறந்து போக வேண்டாம். விழிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கர்த்தர் உன்னை விட்டுட்டு விலகின பிறகு நீ விழிக்க வேண்டிய அவசியம் இருக்காது.